முதலமைச்சருங்கிற மக்கள் அளித்த பொறுப்புக்கு கூட மரியாதை தராம தரந்தாழ்ந்து என்ன ஒருமையில பேசிட்டு வர்றார். அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படல. இன்னும் பேசுங்க, இன்னும் இறங்கி பேசுங்க, நாங்கள் அதை பற்றி கவலையே படலை. எங்கள் பணி மக்கள் பணி. உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி என்னுடைய நேரத்தை வீணடிக்க நான் விரும்பலை. என்னை பொறுத்த வரைக்கும் பேச்சை குறை, செயலை நம்ம திறமையை காட்டணும். ஏதோ தன்னை எம்ஜிஆர் நினச்சிக்கிட்டு ஜெயலலிதா அம்மையார் மாதிரி நினச்சிக்கிட்டு சவுண்டு விடுறாரு. ஆனால் பாவம் அவருக்கு தெரியல. அவருடைய வண்டி கிளம்புனதும் அவங்க கட்சிக்காரங்களை, சொந்த கட்சிக்காரங்களை என்ன கமெண்ட் அடிக்கிறாங்கன்னு அவருடைய எந்த சதி திட்டமும் நம்ம அரசோட சாதனைகளை முன்னாடி எடுபடலை, இனியும் எடுபடாது. நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தேவையானதை பார்த்து பார்த்து அவன் செயல்படுத்திக்கிட்டு வரோம். அனைவருக்குமான நல்லாட்சி நடத்திக்கிட்டு வரோம். இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரணும் தான் மக்களாகிய நீங்கள் விரும்புறீங்க. இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரும். உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும்.